சக்தி பொண்ணுக்கிட்ட சொல்கிறாரு, நம்ம ரெக்கார்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க எனக்கு பயமாக இருக்குது, அத்தைக்கு என்னை பார்த்தாலே பிடிக்காது, நானும் தெரிஞ்சால் கண்டிப்பாக ரெக்கார்டிங்கில் பண்ணவே விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. இங்கே பாரு பொன்னி, நல்லா தெரிஞ்சுக்கோ, அம்மாவுக்கு உன் மூஞ்செல்லாம் தெரியாது. நீ ரெக்கார்ட் பண்ணிட்டோன்னே அடுத்தது வாய்ஸை கேட்பாங்க, அது ஓகேனா விட்டுருவாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க, அம்மா ரெக்கார்டிங்லாம் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. சரிங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பொன்னி வராங்க. வந்த உடனே எல்லாருமே டைனிங் டேபிளில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ சொல்கிறாங்க, இங்கே பாருங்க இன்னைக்கு ரெக்கார்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை சொல்கிறாரு ஜெயா கிட்ட. ஆமாம் மாப்பிள்ளை, ஆமாம் ஆமாம் இருக்கு, அது மட்டும் இல்லை நான் ஒரு நாலு மணிக்கு ப்ரோக்ராம் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எங்கே சக்தி நீ கிளம்பிட்டியா, ஆஃபீஸ் கிளம்பிட்டியா அப்படின்னு ஜெயா கேட்குறாங்க. ம் ஆமாம்மா நான் ஆஃபீஸ் கிளம்பிட்டேன், போகிற வழியில தான் பொன்னியை நான் அப்படியே கோயிலில் விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு சக்தி. அதை கேட்டோன்னே ஜெயாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏன் சக்தி அவங்களுக்கு போக தெரியாதா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே சக்தி சொல்கிறாரு, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, போகிற வழி தானே, அதான் நான் விட்டுட்டு போகிறேன்னு சொல்கிறேன். ஆமாம் ரெண்டு எலும்புச்ச பழத்தை போட்டு விளக்கேற்றுறதுக்கு ஒரு ஆள் வேற கூட்டிகிட்டு போய் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. சரி நான் கிளம்புறேன், எனக்கு சாப்பாடுலாம் வேண்டாம் அப்படின்னு சக்தி கிளம்புறாரு. ஏதாவது சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க பவானி. இல்லை இல்லை பரவாயில்ல பொன்னி நீயாவது சாப்பிட்டு போ. இல்லை இல்லை எனக்கு வேண்டாம் டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன கோயிலுக்கு தானே போற, அதுக்கு என்ன டைம் ஆகுதுன்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பவானி சொல்கிறாங்க. ஜெயா கிட்ட சொல்கிறாரு அவங்க மாப்பிள்ளை, இங்கே பாருங்க ரெக்கார்டிங் எல்லாரும் வந்துட்டு இருப்பாங்களா, டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா கேட்குறாங்க. ஆ இந்நேரம் வந்துட்டு இருப்பாங்க, டைம் ஆகுது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பொன்னி சரி போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது பொன்னி, உட்காரு வா சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு பவானி உட்கார வச்சு இட்லி எல்லாமே வைக்கிறாங்க. பொன்னி அவசர அவசரமாக சாப்பிட்றாங்க. பொறுமையாக சாப்பிடு பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு வராங்க. காரில் கூட்டிகிட்டு போகிறாரு. எனக்கு இன்னும் பயமாக தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. பயப்படாத பொன்னி, நான் தான் சொல்கிறேன்ல அம்மா கண்டிப்பாக ரெக்கார்டிங் வரமாட்டாங்க, நீ போய் பாடு, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காரு. ஜெயா பிரீத்தி ரெண்டு பேருமே வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. அப்போ சந்திரசேகர் கேட்குறாரு, எங்கே போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க நான் ரெக்கார்டிங் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு நாலு மணிக்கு தான் ப்ரோக்ராம் இருக்குது, அதனால நான் போயிட்டு வரேன் அப்படின்னு ஜெயா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே சந்திரசேகர் சொல்கிறாரு, என்ன புதுசாக ரெக்கார்டிங்லாம் போகிறேன், எப்பவுமே போக மாட்டேன். இல்லைங்க போகணும்னு தோணுது, அதான் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டைம் இருக்குது. ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. போகும்போது காரில் அப்படியே கேட்குறாங்க பிரீத்தி, நீங்கள் ரெக்கார்டிங்லாம் போக மாட்டீங்களா? இல்லை இல்லை போக மாட்டேன், அங்கே ரெக்கார்டிங் எல்லாமே மாப்பிள்ளையே பார்த்துப்பாரு, நான் போக மாட்டேன் அப்படின்னு ஜெயா சொல்கிறாங்க. இப்போ தான் நான் போகிறேன், அதுவும் நீ என்னை கூப்பிட்டதுனால தான் நான் வரேன், வேற எந்த காரணமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க. சரின்னு அப்படியே மனசுக்குள்ளேயே பிரீத்தி யோசிக்கிறாங்க. என்ன பொண்ணி நீ பாட போறியா, உனக்கு சக்தியை ஹெல்ப் பண்ணுறாரு, எப்படி நீ பாடுறன்னு நான் பார்க்குறேன், அத்தை வருவாங்க, வந்து உன்னை கண்டிப்பாக பாட விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே வராங்க. சரி பூவெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இறங்கி போயிட்டு பூ வாங்குறாங்க. பூ வாங்கும்போது அப்படியே பிரீத்தி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க நடந்த எல்லாத்தையுமே. அவங்க அப்பா கிட்டேயும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து பொன்னி வந்து ரெக்கார்டிங் பார்க்க போயிருக்கா, நான் போயிட்டு அத்தையை கூட்டிகிட்டு போகிறேன், கண்டிப்பாக அவங்க அதை பா பொன்னியை பாட விட மாட்டாங்க அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, அவ எங்கேயோ கச்சேரி கோயில்னு பாடிட்டு இருந்தா இப்போ ரெக்கார்டிங் அளவுக்கு போயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தியோட அப்பா கேட்குறாரு. ஆமாப்பா இதெல்லாம் தான் நடக்குது, இதுக்கு காரணமே சக்தி தான், கண்டிப்பாக நான் நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி அங்கேருந்து போகிறாங்க.
அப்படியே கூட்டிகிட்டு வராரு சக்தி. பொன்னி காரில் கூட்டிகிட்டு வந்தோடனே, இங்கே பாரு பொன்னி, அங்கே பாரு ஆட்டோ தெரியுது, அந்த ஸ்டா அங்கே ஆட்டோ ஸ்டாண்டில் போயிட்டு நீ ஏறி போ அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி போகிறாங்க. எங்கம்மா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு ஆட்டோக்காரர். இல்லை அங்கே ரெக்கார்டிங் நடக்கும், அந்த இடத்துக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி போயிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்னம்மா ரெக்கார்டிங் டைம் முடிஞ்சிச்சு, இன்னும் நீ வரலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டே இருக்காங்க. அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவேன்.